அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு டைம் டேபிளை விட்டு கொஞ்சம் அப்படி மாறி போயிட்டு இருக்கோம். ஏன்னா கேள்வி நேரம் வந்து வெள்ளிக்கிழமை வராததுனால இன்னைக்கு வந்திருக்கு. அநேகமா இன்னைக்கு நாளைக்கு இரண்டு நாட்கள் வந்து கேள்வி நேரம் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், முதல் கேள்வி வந்து பச்சையம்மன் ஜோதிட நிலையம், ராசிபுரத்திலிருந்து பழனிசாமி அவர்கள். அவர் வந்து அந்த கும்பகோணம் பதிப்பகம் பத்தி ஏதோ சில சந்தேகங்கள் இருக்கு, தேடி பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நண்பரே, வேற ஒன்றும் இல்லை, நான் ஸ்க்ரீன்லையும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்புங்க, நானே உங்களை கூப்பிட்டு என்ன சந்தேகமோ நான் அதை தெளிவுபடுத்துறேங்க. அடுத்ததாக நண்பர் சேகர் கிருஷ்ணான்னு நினைக்கிறேன், அவர் என்ன சொல்லிருக்காரு, இது போன்ற பதிலை நான் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னார். மன்னிக்கணும் நண்பர், நீங்க என்ன மாதிரி பதில் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியல, அதை கொஞ்சம் விரிவா சொன்னீங்கன்னா நான் புரிஞ்சுப்பேன். அடுத்தது நண்பர் ராம்குமார் ரவி, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த daily punch undotv family எல்லாரும் வந்து ஒரு கம்போடியா ஸ்ரீலங்கா ட்ரிப்பு பிளான் பண்ணலாம், நீங்க வந்து அந்த ட்ரிப்புக்கு தலைமை வகிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வம்பா உடனே கேஎம்பி கிளம்பிடுவார். இதுல எவ்வளவு கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் அப்படின்னு நான் வரலங்க இந்த விளையாட்டுக்கு. ரைட், அடுத்தது வந்து நண்பர் ஷர்மிளா பாலமுருகன், அவங்க வந்து சார் உங்ககிட்ட இருந்து ஒரு கிரேட் டீச்சரை பத்தின ஒரு கதை நான் கேட்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி நிறைய நல்ல ஆசிரியர்கள் அமைந்தார்கள், நானும் அது போல ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது மாணவர்கள் அவர்களுடைய எதிர்காலம் அது மட்டும்தான், அவர்களுடைய வெற்றி இது மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்ச அருமையான ஆசிரியர்கள் எனக்கு கிடைத்தார்கள். ஆனா எப்படி அந்த மாதிரி ஆகிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா எனக்கும் தெரியலங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த பசங்க லெவலுக்கு இறங்கிருந்தாங்க. இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது. இது வந்து நான் சில நேரங்கள்ல அதை டீச் பண்ண வேண்டிய சந்தர்ப்பங்கள் வந்திருக்கு. பட் பல நேரங்கள்ல வந்து இந்த மாதிரி ஃபார்மலா டீச்சர் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இல்லாம கூட வர ட்ரெயினிஸ், புதுசா வரவங்க, இந்த அப்புரசண்டி, இவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்க வேண்டிய, கற்றுக் கொடுக்க வேண்டிய, இல்லை காண்பித்து கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் எனக்கு நிறைய அமைந்திருக்கு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி டவுன் டு எர்த், ஒரு ஒரு லேமேன் லெவல்ல, ஏன்னா நானே ஒரு லேமேன், ஸோ அந்த லெவல்ல தான் என்னால் சொல்ல முடியும். எப்பவுமே நான் வந்து அப்படி ஒரு உச்சாணி கொம்புல இருக்கிறது இல்லைங்க. ஸோ அதனால தான் வந்து நான் என்கிட்ட ட்ரைனிங் எடுத்தவங்க எல்லாம் வந்து டக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு சிறந்த ஆசிரியருக்கான ஒன் ஆஃப் the qualities. இது மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல விஷயம் தெரிஞ்சா மட்டும் போதாதுங்க நல்ல டீச்சர் அப்படின்னு சொல்றதுக்கு, அதை வந்து சரியா கன்வே பண்ணணும். இப்ப கன்வே பண்ணணும் அப்படின்னும் போது இதுக்கு ஒரு சின்ன பேரலல் சொன்னா டக்குன்னு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ குழந்தைகள் கிட்ட வந்து நம்ம ஒரு பெரிய விஷயத்த சொல்றோம் அப்படின்னும் போது, இப்போ அதை மாதிரிப்பா அப்பா வந்து ஆஃபீஸ்ல வேலை கொடுத்துட்டாங்க, இது நான் போய் ஆகணும் இந்த டூருக்கு, அதனால வந்து இந்த தடவை எக்ஸ்கர்ஷன் போக முடியாது, ஸோ அடுத்த தடவை போகலாம், அப்படி நான் இந்த டூருக்கு போகல அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் வேலையை விட்டு தூக்கிடுவாங்கப்பா, ஸோ நீ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்படி சொன்னா வேலைக்கு ஆகாதுங்க. இதை நம்ம குழந்தைகிட்ட, சரி ஒரு ரெண்டாவது மூணாவது படிக்கிற குழந்தைகிட்ட எப்படி நம்ம எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆஹ் புரியுதுங்களா? ஒரு குழந்தைத்தனமா அப்படி சொல்லுவோம். அப்படி இல்லை கண்ணா, இந்த மேனேஜர் இருக்கார்ல, ஆஹ் இப்ப டியூன் ஆயிட்டீங்களா? இதான் இதே தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் லெவலுக்கு நாம இறங்கி நம்ம நாலேஜை பாஸ் பண்றோம் அப்படின்னும் போது அது சுலபமா ஸ்டூடெண்ட்ஸால ரிசீவ் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அல்டிமேட்லி டீச்சருடைய நாலேஜ் அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ரிசீவ் பண்றது அப்படின்றது தானே அவங்களுடைய சக்சஸ், அவங்களுடைய வெல்ஃபேர் அப்படின்றது. ஸோ அது நடந்தாலே வந்து அவங்க கிரேட்டஸ்ட் டீச்சர் ஆயிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அகெயின் இதுதான் வழின்னு சொல்லலை, இதுவும் ஒன் ஆஃப் the வழி அப்படின்னு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரைட், அடுத்ததும் நண்பர் ஷர்மிளா பாலமுருகன் அவங்க வந்து அந்த மாலி பாயிண்ட் ஆஃப் வியூ பத்தி சொல்லியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரு வந்து ரைட்டு ரொம்ப ஜெனரஸா இருந்தாரு, மெக்னானிமஸா இருந்தாரு, ஆனா அவருக்கு என்ன தேவை அப்படின்றத அவரால் கன்வே பண்ண முடியல. இத ஒரு ஓப்பனா சொல்லி இருந்தால் இந்த அளவுக்கு போயிருக்காது அப்படின்னு இருக்காங்க. நான் இதை எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி யாராவது ஒருத்தராவது சொல்வாங்க, என்ன சார் இதை வந்து இது மாதிரிங்க, இது இதுக்காக வந்து நான் நீ வந்து ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் வந்து ஒன்னா உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் ஓப்பனா சொல்லியிருந்தா அப்படின்னு ஈகோவா மாலிக்கு அப்படின்னு கூட கேட்பாங்க அப்படின்னு நினைச்சேன். யோசிச்சு பாருங்க, ஒரு பசுமாடு இல்லை ஒரு காளை மாடு கூட பார்க்குறோம், அதை வந்து நம்ம தொட்டு பார்க்கணும் அப்படின்னு தோணுது. அதே மாதிரி நாய் பூனை அதெல்லாம் வரும்போது நம்ம அதை தடவி கொடுக்குறோம். அதை விட இன்னும் உசிதம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த கழுத்துக்கு கீழே தடவி கொடுக்கறது அப்படின்றது. பெரும்பாலும் அந்த பசு எருதுக்கு வந்து அங்க தடவி கொடுத்தா அது அப்படியே சாதுவா நிற்கும் அப்படின்வாங்க. எந்த பசுவாது நம்மளாண்டு வந்து சொல்லிச்சா, இதோ கழுத்தை தூக்கி நிற்கிற எனக்கு கழுத்தாண்ட தடவி கொடு அப்படின்னு? இல்ல இந்த பூனை நாயெல்லாம் நம்ம கிட்ட ஏதாவது வந்து சொல்லிச்சா? Let us assume மாலி வந்து சந்தியா கிட்ட போயிட்டு, சந்தியா நாம வந்து ராத்திரி ரெண்டு பேரும் லேட்டா வரோம், டயர்ட் ஆயிடுறோம், அதனால வந்து ஒண்ணு படுக்க போயிடுறோம், அப்படி இல்லாட்டா வந்து கண்டினியூ பண்றோம் ஒர்க்கை, ஸோ காலையில ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த நேரத்திலேயாவது ரெண்டு பேரும் கொஞ்சம் மனசு விட்டு பேசலாமே, அதனால வந்து நான் ஒன்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலான்னு சொல்றேன் இப்படின்னு சொல்லியிருந்தான்னா அதுக்கப்புறம் அந்த ஒன்னா சாப்பிட்றதுல இருக்க அந்த அந்யோன்யம் அப்படின்றது ஒட்டுமொத்தமா அழிஞ்சு போயிட்டு it will be ஒரு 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 ஃபார்மலா பிஸ்னஸ் லைக்கா இருந்திருக்கும். இதையெல்லாமா ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு சின்ன வயசுல வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது கிடையாது, என் கண்ணுக்கு நீ அழகா தெரியணும், உன் கண்ணுக்கு நான் அழகா தெரியணும், அதனால எனக்கு எது நல்லா இருக்குது அப்படின்றத நீயே செலக்ட் பண்ணு, இதெல்லாம் சொல்லணுமா? என் கண்ணுக்கு நீ நல்லா இருக்கணும், உன் கண்ணுக்கு நான் நல்லா இருக்கணும், இதுதாங்க வந்து தாம்பத்திய வாழ்க்கை. இதை போய் ஒருத்தர் வந்து விட்டா ஒரு நல்ல ஃபாண்ட்ல பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வந்து அதை அவங்க முன்னாடி ஒட்டிட்டு அதை பத்தியா பாத்துக்கோ இப்படின்னு நான் சொல்ல முடியும்? அதனால இதெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்லாமலேயே தெரிஞ்சிருக்கணும். பிசினஸ்ல வந்து பல ஸ்ட்ராட்டஜி வந்து எல்லாமே வந்து நம்ம பிசினஸ் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்க போறாங்க. நாமளா புதுசு புதுசா கற்பனை பண்ணி உருவாக்குறோம், இல்ல மற்றவங்க இந்த கேஸ் ஸ்டடியிலேருந்தோ இல்ல ரியல் லைஃப் ஸ்டோரியிலேருந்தோ நம்ம அதை அப்சர்வ் பண்ணிக்கும் போது லைஃபுக்கான முக்கியமான விஷயம் இதை நம்ம அப்சர்வ் பண்ண மறுக்கிறோம் சந்தியா மாதிரியான ஆட்கள் விஷயத்துல. அதுதான் பிரச்சனை. கன்வே பண்ணாதது பிரச்சனை கிடையாது. உன்கிட்ட ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அப்ப சொல்லலாம், இதை பாரு நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, இது சரியில்லை அப்படி ஒன்னா சொல்லலாம். ஆனா எனக்கு இது பிடிக்குது, இதுதான் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இப்படித்தான் இருக்கணும், அதுக்காக நாம இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா வேணாங்க, அது சப்புன்னு போயிடும். அடுத்தது இன்னொரு நண்பர், ஏன்பா அருண் பாழும் நெற்றியா இருக்க ஏதாவது திலகம் இட்டுக்கோ, கூடவே என்ன சொல்லியிருக்காரு, நீ இந்துன்னு காட்டிக்கிறதுக்கு வெக்கப்படுறியா அப்படின்னு. இல்லை இதுக்கு மேல வந்து நான் இந்து இல்லை அப்படின்னு கற்பூரம் ஆட்சி சத்தியம் பண்ணாலும் யாராவது நம்புவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அடுத்தது நெற்றியில சந்தனம் இருக்கும், அது வந்து சி பல நேரங்கள்ல வேர்த்து ஊத்துங்க, அந்த விபூதி அப்படின்னும் போது சுலபமாக அழிந்து விடும். இந்த சந்தனம் சுலபத்துல அவ்வளவு அழிவதில்லை, அதனால ஒரு சின்ன ஸ்ட்ரீக் இருக்கும் அது. அடுத்தது நான் எதுக்கு வெக்கப்படணும், இவ்வளோ பேசுற என்ன பார்த்தே வந்து இந்துன்னு காட்டிக்கிறதுக்கு வெக்கப்படுறியா அப்படின்னு, சரி விடுங்க. அடுத்த நண்பர் அபூர்வா ஸ்ரீ, இன்னும் சில பேர் கூட கேட்டிருந்தாங்க, சார் இன்னும் கொஞ்சம் பெரிய வீடியோவா போடுங்க அப்படின்னு. கரெக்டு தாங்க, இது வந்து நிறைய ஒர்க் பண்ண வேண்டி இருக்குதுங்க. ஒரு இதுக்கு நாலு வெர்ஷன்ல வெரிஃபை பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிஷோரி மோகன் கங்குலி ஆகட்டும், இல்லை கும்பகோணம் பதிப்பகம் ஆகட்டும், இல்லை வந்து இன்னும் சில வெர்ஷன்ஸ் இருக்கு. இதுலேயே அந்த பாடபேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம நண்பர் கேமி கூட கேட்டிருந்தாரு, அந்த தென்னிலங்கை சென்றது யார் அப்படின்னு. ஆக்சுவலா கும்பகோணம் பதிப்புல வந்து கடோத்கஜன் சென்றதாக இருக்கின்றது. அங்க வந்து விபீஷணனை பார்த்தார் அப்படின்னு இருக்கு. ஆனா கிஷோரி மோகன் கம்பு கங்குலியில வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றது. அங்கேயும் விபீஷணன் அப்படிதான் வருது. ஆனா கூடவே புலஸ்தியரின் பேரன் விபீஷணன் அப்படின்னு வருகின்றது. இதுல அது இல்லை, ஏன் அப்படின்னு தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு மாதிரி அலசி பார்த்து ஸோ எது பொதுவானதாக இருக்கின்றது அப்படின்றதுக்கு நிறைய உழைப்பு தேவைப்படுகின்றதுங்க. கூடவே வந்து அந்த வெளில இன்டர்வியூ போகிறது, அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் daily punch அப்படின்னு, அதனால தான் அது கொஞ்சம் பெருசாக போட முடியல. முயற்சி செய்கிறோம் நண்பரே. அடுத்தது அகல்யா ராஜகோபால் அவர்கள். There are various reasons, medical reasons for not having, அதாவது குழந்தை இல்லாமல் இருப்பதற்கு ஏராளமான மருத்துவ காரணங்கள் இருக்கின்றன. அதனால் அதை வச்செல்லாம் வந்து ஒருத்தர் குற்றம் சொல்லக்கூடாதுன்னு. எக்ஸாக்ட்லி நான் இதை ஒத்துக்கிறேன். ஒரு தடவை நண்பர் கூட கேட்டிருந்தாங்க, சார் அப்போ பிள்ளைகள் இல்லாதவனுக்கு வந்து நரகம்தான் அப்படின்னா அந்த பிள்ளை பேரு இல்லாதது அப்படின்றதும் வந்து கர்ம பலன் அப்படின்னும் போது நான் என்ன பண்ண முடியும், இதுக்கு என்ன அப்படின்னாங்க. கரெக்ட். அதாவது அந்த குடும்பம் அப்படின்ற இன்ஸ்டிடியூஷன் இதை வலியுறுத்துவதற்காக அந்த குழந்தை பேரு அது கண்டினியூ ஆகணும் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டபுள் இன்கம் நோ கிட்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க அப்பா அம்மா நினைச்சிருந்தாங்கன்னா இவங்க இந்த டிங்க் அப்படின்ற ஒரு பாலிசியை இப்போ ஃபாலோ பண்ணியிருக்க முடியாது இல்லையா? அதை வலியுறுத்துவதற்காக பல நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா குழந்தை பேரு அப்படின்றது வந்து அவர்களுக்கு இல்லாமலே போயிருக்கும். சொன்ன மாதிரி உடல்ல ஏதாவது குறை இருந்திருக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து கடைசி வரைக்கும் கல்யாணமே ஆகாம இருந்திருக்கலாம். அது யாருடைய தப்பு? இவர் கல்யாணம் வானான்னு சொல்லியிருந்தாருன்னா கூட ரைட்டு. இன்னைக்கு நைன்டிஸ் கிட்ஸ் பல பேர் வந்து கஷ்டப்பட்டுனுக்குறாங்க, எனக்கு தெரியும். அவன் கல்யாணம் ஆனான்னு சொல்ல, கல்யாணம் வேணும் வேணும், ஐயோ யாராவது கல்யாணம் பண்ணுங்கோ அப்படிதான் சொல்லி நிற்கிறான். பொண்ணு கிடைக்க மாட்டுது. அப்புறம் நாளைக்கு அவனுக்கு பிள்ளை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா யாரை குறை சொல்ல முடியும்? அதனால அந்த குடும்பம் அப்படின்றத தான் இங்க ஆப்ரேட்டிவ் வேர்டா பார்க்கணும். அந்த வம்சம் தழைத்து வர வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்தது நம்ம ஸ்ரீராம் பிரசாத். அதாவது நான் உயர்நிலை பள்ளியில் படித்த போது கணவன் மனைவி அப்படின்றது மாட்டு வண்டியில இருக்க இரண்டு மாடுகள் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்கன்னா கரெக்ட். இப்போ என்ன ஆயிப்போச்சு, இந்த டூ வீலர்ல இருக்க ரெண்டு வீல் மாதிரி ஆயிப்போச்சு. விடுங்க, இந்த வீல் இல்லைன்னா இன்னொரு வீல் போட்டுக்கலாம், ஸ்போக் வீலையே எடுத்துட்டு அலாய் வீல் போட்டுக்கலாம், அதுல வந்து அந்த எல்இடி லைட்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா அந்த அலாய் வீல்லையே வந்து விதவிதமா இருக்கு, எப்போ வேணா நினைச்சப்போ மாத்திக்கலாம். இல்லை, கிட்டத்தட்ட இந்த திருமண வாழ்வு அப்படின்றது இந்த மாதிரி ஆயிடுச்சு நண்பரே இன்னைக்கு. அது எப்பவுமே இந்த கெட்ட விஷயங்கள் தான் வந்து அப்படியே கபால்னு பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். வியாதி தான் டக்குன்னு பிடிக்கும், அந்த ஆரோக்கியம் அப்படின்றது டக்குன்னு வராது. அந்த மாதிரி மேல்நாட்டில் இருக்க குப்பைகளை எல்லாம் வந்து நாம தூக்கி சுமந்துனுக்கிறோம். இன்னைக்கு தான் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்க போறோம்னு தெரியல. அடுத்தது ராஜி ஜெயா, இருபது மினிட் வீடியோ ப்ளீஸ் அப்படின்னு இருக்காங்க. கரெக்ட், இது ஏற்கனவே அபூர்வஸ்ரீ அவர்கள் கேள்விக்கு சொன்ன பதில் தான். முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் அது கொஞ்சம் சில கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கு. விரைவிலேயே எப்படியாவது ஒரு பதினஞ்சு பதினெட்டு நிமிஷமாவது வருவதற்கு முயற்சி செய்கிறோம் நண்பரே. அடுத்த நண்பர் ஈஸ்வர் கண்ணையா, சிம்பிளி சூப்பர். நீங்க வந்து இந்த அரசியல் மட்டும்தான் பேசுவீங்க, அதுக்கப்புறம் அந்த யுத்தம் பத்தி பேசுவீங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தான் வந்து ஸ்பிரிச்சுவல், ஹிஸ்டாரிக்கல் இதை பத்திலாம் பேச முடியும்னு தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டு பாராட்டி இருந்தார். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, சங்கீதத்திலேருந்து சமையல்லேருந்து எதை பத்தி வேணா நம்ம பேச முடியும், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பேசுறதுக்கு என்ன பஞ்சம், கேட்கறதுக்கு தான் ஆள் இருக்கா அப்படின்றது முக்கியம். அப்படி இல்லை, எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னு சொன்னா நம்மால ஓரளவுக்கு நாலேஜ் கெயின் பண்ண முடியும். இன்ட்ரெஸ்ட் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நாம அந்த இன்ஃபர்மேஷனை நாலேஜையும் கேதர் பண்ணி வச்சுக்கிட்ட பிறகு அப்போ அதை பேசும்போது அட்லீஸ்ட் அதுல ஒரு பத்து பர்சன்ட் வெளில வந்தா கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இல்லையா? அதுதான். அண்ட் பேசிக்கலி பேச்சு அப்படின்றது ஒரு கலைங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னு தப்பா நினைக்க வேண்டாம். நாங்கெல்லாம் பேசி பேசியே வளர்ந்த ஒரு தலைமுறை. கிராமங்கள்ல வந்து அந்த ரேடியோ கேட்போம், அதுக்கப்புறம் ஒரே பொழுதுபோக்கு நண்பர்கள் உட்காந்து பேசுறது, இல்லைன்னா லைப்ரரிக்கு போயிடுவேன். அது வந்து என்னோட கற்பனா சக்தியை த தட்டி விட்டதுன்னு வச்சுக்கலாம். மற்ற நேரங்கள்ல நண்பர்களோட பேச்சு தான். நாங்கள் வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கு வசதி கிடையாது. இந்த கில்லி கோலி அது கொஞ்சம் ஆடுவோம், அவ்வளோதான். அது ஆடி முடிஞ்சாச்சுன்னா மறுபடியும் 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 உட்காந்து பேசினே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா வெயில், மொட்டை வெயில் அடிக்கும் போது என்ன பண்ண முடியும்? ஒரு ஃப்ரெண்டு சண்முகம்னு, அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க அந்த அம்மா, அந்த சண்முகத்தோடைய அம்மா வந்து பின்னாடி சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த தெருவில் இருக்காங்களா அந்த வீட்டுக்குள்ள வருவாங்க. அங்கே ஏதாவது ராணி புஸ்தகம் இருக்கும், இல்லை வேற ஏதாவது ஒரு பழைய புஸ்தகம் இருக்கும், அதை வச்சு படிச்சுட்டு இருப்பாங்க. என்ன யாரோ வந்திருக்காங்களே அப்படின்னு அவங்க கேட்க மாட்டாங்க. ரைட்டு, யாரு நம்ம தெருவில் இருக்கவங்க தானே வரப்போறாங்க அப்படின்னு அவங்க பாட்டு உட்காந்து படிச்சுட்டு சில பேர் அங்கே படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அவங்க பாட்டு எழுந்து போயிட்டு இருப்பாங்க. பல நேரங்கள்ல இவங்க வந்ததும் போனதும் வீட்டு சொந்தக்காருக்கு தெரிய கூட தெரியாதுங்க. அதே மாதிரி ஒரு நாலு பேர் சேர்ந்துருவாங்க, அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க சமையலை முடிச்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களும் அவங்க கூட சேர்ந்துப்பாங்க. எல்லாம் இந்த ஸ்கூல் பசங்க அப்படி கூட இருப்பாங்க, அவங்களோடய உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ஸோ பேசி பேசியே வளர்ந்த பரம்பரை. அதனால் பேச்சு தான் நமக்கு இருக்க ஒரே ஒரு ஆயுதம். பேச்சு நமக்கு மட்டும் ஆயுதம் இல்லை, அரசியல்லையும் மிகப்பெரிய ஆயுதமாக இருந்திருக்கின்றது. பல பேரை சாய்த்து தள்ளிய ஆயுதமாகவும் இருந்திருக்கின்றது. அதுதான் சோகம் நண்பரே.